சுந்தரும் பிரீத்தியும் நினைச்ச மாதிரியே அவங்க ரெண்டு பேருடைய கல்யாணம் நடந்து முடிஞ்சிடுச்சு.
பிரீத்தி, எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய பல நாள் கனவு இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு. பிரீத்தி, நம்ம ரெண்டு பேரும் நினைச்ச மாதிரியே நம்ம ரெண்டு பேருடைய கல்யாணமும் எந்த ஒரு தடங்களும் இல்லாம, முதல்ல என் பொண்டாட்டி சுரேகாவோட தடங்கள் இல்லாம நல்லபடியா நடந்து முடிஞ்சிடுச்சு.
ஆமா டியர், நம்ம கல்யாணம் இவ்வளவு நல்லா நடக்கும்னு நான் கூட நினைச்சே பார்க்கல டியர். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறப்ப எங்க உன் பொண்டாட்டி வந்து பிரச்சனை பண்ணுவாளோ நினைச்சேன். ஆனா அவ நல்லவதான் டியர். அதுக்குதான் வராம நம்ம கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிச்சிட்டா.
பின்ன என் பொண்டாட்டி என்ன நினைச்ச? அவளும் நல்லவதான்.
என்ன டியர் சொன்ன? உன் பொண்டாட்டியா? அப்ப நான் யாரு?
ஐயோ, சாரி சாரி சாரி, என்னுடைய முன்னாள் பொண்டாட்டின்னு சொல்ல வந்தேன்.
ம், அதானே பார்த்தேன்.
பிரீத்தி, நீ இந்த பட்டு புடவையில ரொம்ப அழகா இருக்க. அதுவும் இல்லாம நீயும் நானும் மேட்சிங்ல வேற இருக்குமா, அதனால ரெண்டு பேருமே ரொம்ப சூப்பரா இருக்கும்ல.
ஆமா டியர், நீ கூட இந்த சஃபாரில ரொம்ப சூப்பரா இருக்க டியர்.
பிரீத்தி, உன்னை நான் ஸ்டார்டிங்ல இருந்தே மாடல் ட்ரெஸ்லயே பார்த்தேனா, இன்னைக்கு உன்னை பட்டு புடவையில பார்க்க அப்படியே பார்க்க மகாலட்சுமி மாதிரி கண்ணுக்கு அழகா லட்சணமா இருக்க. இன்னொரு விஷயம் தெரியுமா, நீ மாடர்ன் ட்ரெஸ் போட்டா இருக்கிறத விட இந்த பட்டு சாரியில இன்னும் ரொம்ப அழகா இருக்க.
அப்பனா என்ன சொல்ல வர நீ? நான் தினமும் இப்போ சாரியே கட்டணுமா?
ச்சே ச்சே, அப்படி சொல்ல வரல, உனக்கு சாரியும் அழகா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
சரி சரி, எப்படி இப்படியே பேசிட்டே இருக்கிற போறோமா இல்ல வீட்டுக்கு எங்கேயாச்சும் போக போறோமா?
பின்ன முதல்ல வீட்டுக்கு தானே போனோம். வீட்டுக்கு போய் எங்க அப்பா முன்னாடி உன்னை கொண்டு போய் நிறுத்தி, இவ தான் இவ தான் என்னுடைய அழகான மனைவி, மனைவினா இப்படிதான் இருக்கணும்னு எங்க அப்பா அம்மா கிட்ட உன்னை காட்டி பெருமை அடிச்சுப்பேன். அதுக்கு தானே உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
அப்ப வா டியர், போலாம்.
சுந்தர் இவ்வளோ நேரம் கல்யாணம் ஆன மாதிரி நினச்சது எல்லாமே வெறும் கனவு. அதுக்கப்புறம் கனவு முழிச்சதுக்கப்புறம் இப்படி பேசிக்கிட்டான்.
அடச்சே, இவ்வளோ நேரம் எனக்கும் பிரீத்திக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நான் கண்டதெல்லாம் கனவா? கனவா இருந்தாலும் அத நினைக்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கனவு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இன்னைக்கு சீக்கிரமாவே போய் நானு பிரீத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த கனவை நிறைவேற்றணும். நான் கல்யாணத்துக்கு போறதுக்காக தான் பட்டு வேட்டி பட்டு சட்டியை போட்டு ரெடி ஆயிட்டேன். இந்நேரத்துக்கு பிரீத்தி கூட அங்க ரெடி ஆயிருப்பா. சீக்கிரமா முகூர்த்த டைம் தாண்டறதுக்குள்ள ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு கிளம்பிடணும்.
ஐயையோ, இப்ப நான் இந்த பட்டு வேட்டி பட்டு சட்டில கீழே போனேன்னா அப்பா அம்மாவை கூட சமாளிச்சிடலாம். ஆனா இந்த பாட்டிய சமாளிக்கவே முடியாது. கேள்வி மேல கேள்வி கேட்டு என்னை குழப்புமே. இந்த பாட்டியையும் இந்த அம்மா அப்பாவையும் எப்படி சமாளிக்கிறது? எதுக்கு இன்னைக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டேன்னு கேட்டா என்ன பதில் சொல்றதுனே தெரியலையே. சரி சரி, என் ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு கல்யாணம், அங்கதான் போறேன்னு எதையாச்சும் சொல்லி சமாளிச்சுட்டு இங்க இருந்து நம்ம நைஸா எஸ்கேப் ஆயிடணும். அப்புறம் லேட் ஆக லேட் ஆக பிரீத்தி நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு அப்புறம் அவ வேற டென்ஷன் ஆயிடுவா. அவ வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு சீக்கிரம் போயிடணும். சரி, எப்படியோ பிரீத்திய கல்யாணம் பண்ணிக்கலாம். பண்ணி முடிச்சுட்டு அவளை எப்படி வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது? வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா இவங்க எல்லாரும் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. முதல்லயே அவளை கண்டாலே இவங்க யாருக்குமே பிடிக்காது. ஏற்கனவே அவ வீட்டுக்கு போய் இவங்க எல்லாரும் பிரச்சனை பண்ணிட்டு வந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப அவளை நான் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னா என்னையும் சேர்த்தே வெளியே தள்ளி விட்டுருவாங்களே. சரி சரி, இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்ச விஷயம் தானே. எப்படியோ இவங்க எல்லாரையும் சமாளிக்கிறது தான் நம்மளுடைய வேலையே. சீக்கிரமா கிளம்புவோம்.
அப்படின்னு நினச்சிக்கிட்டு சுந்தர் அங்கிருந்து கிளம்பிட்டான்.